ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது 11th gear Tamil motor channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்சார் வண்டி. வழக்கமாக BS6 BS6ன்னு சொல்லிட்டு இருக்கோம். உண்மையை சொல்ல போனால் இது சென்சார் வண்டி, அவ்வளோதான். இந்த BS6 அப்படிங்கிறது சுற்றுச்சூழல் பாதிப்பு புகைக்கான கண்ட்ரோல் தானே ஒழிய, அடுத்து BS6க்கு அடுத்து BS7 வரலாம், BS8 வரலாம். ஆக BS6ங்கிறது ஒரு ஸ்டாண்டர்ட் தானே ஒழிய, முக்கியமான விஷயம் சென்சார் வண்டி. சென்சார் வண்டி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஒரு என்ஜின் மெக்கானிக்கலாக தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தது. அப்படி மெக்கானிக்கலாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த என்ஜினுடைய திறனை அதிகப்படுத்தவும், சுற்றுச்சூழல் மாசுபடுறது புகையை குறைப்பதற்காகவும் அந்த இன்ஜினை என்ன பண்ணாங்க, முழுக்க முழுக்க எலக்ட்ரானிக் மூலம் கண்ட்ரோல் செய்தது. எலக்ட்ரானிக்கலாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அப்படி எலக்ட்ரானிக்காக கண்ட்ரோல் பண்ணும்போது சென்சார் வேணும், சென்சார் சொல்கிறத கேட்டு வேலை செய்வதற்கான ECU வேணும். இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு கண்ட்ரோல் யூனிட் வேணும். இங்கே பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் சைக்கிளோட ECU electronic control யூனிட்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ECM engine control module அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இந்த எலக்ட்ரானிக் விஷயத்துக்கு ஹார்ட். இந்த ECU என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த என்ஜின் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய சென்சார், என்ஜினில் பார்த்தீங்கன்னா 8, 10, 12 இன்ஜினை பொறுத்து 10, 12 சென்சார் வரைக்கும் என்ஜினில் இருக்கும். அப்போ அந்த சென்சார் வந்து என்ன தகவலை கொடுக்குது, இன்ஜினுக்கு இவ்வளவு காற்று வேணும், இவ்வளவு பெட்ரோல் வேணும், இவ்வளவு டெம்பரேச்சர் இருக்கு, ஆயில் சூடாக இருக்கு, இதெல்லாம் வந்து என்ன பண்ணும்னா அங்கங்க பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சென்சார்கள் இந்த கண்ட்ரோல் யூனிட்டுக்கு தகவல் வந்து சமிக்கை சிக்னலா அனுப்பும். எப்படி சிக்னலா அனுப்பும்னா, வோல்ட் கணக்கு இருக்கு, 4 வோல்ட்டு, 3 வோல்ட்டு, 2 வோல்ட்டுன்னு இப்படி வோல்டேஜ் கணக்குல இந்த சென்சார்ஸ் வந்து சிக்னலை இந்த கண்ட்ரோல் யூனிட்டுக்கு அனுப்பும். இந்த கண்ட்ரோல் யூனிட் என்ன பண்ணும் அப்படின்னா, இன்ஜினுக்கு என்னென்னது தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஆக்சிலேட்டர்னு சொல்லக்கூடிய petrol pump, injector, coil, current வரக்கூடிய காயில், ஏரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஏர் வால்வு, இதுக்கெல்லாம் என்ன பண்ணும், இங்கேருந்து கட்டளை கமாண்ட் அனுப்பும். இதுக்கு இவ்வளவு பெட்ரோல் வேணும், இவ்வளவு கரண்ட் வேணும் அப்படிங்கிறத இந்த கண்ட்ரோல் யூனிட் முடிவு பண்ணி சம்பந்தப்பட்ட ஆக்சிலேட்டர்ஸுக்கு வந்து கமாண்ட் அனுப்பும். அதைத்தான் ECU controlled vehicle அப்படின்னு சொல்றோம். இதுதான் வந்து சென்சார் வெஹிக்கிள் இருக்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த வண்டியில முக்கியமான டூ வீலர் பொறுத்த வரைக்கும் முக்கியமான சென்சார்ஸ் என்னென்ன, ஆக்சிலேட்டர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு ஸ்கிரீனா போகும், பார்க்கலாம். நல்லா புரிஞ்சுங்க. சென்சார் அப்படிங்கிறது இன்ஜினுக்கு தேவையான விஷயத்தை ECU control யூனிட்டுக்கு சமிக்கையாக அனுப்பக்கூடிய ஒரு சின்ன கருவி. அதே மாதிரி ஆக்சுவேட்டர்ஸ் அப்படிங்கிறது
ECUலேருந்து வரக்கூடிய கமாண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி பெட்ரோல் சப்ளை பண்ணுறது, ஸ்பார்க் ப்ளக்கில் கரண்ட் வர வைக்கிறது, ஏரை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, இதெல்லாம் செய்யக்கூடியது தான் ஆக்சுவேட்டர்ஸ். தொடர்ந்து ஒரு வண்டியில் BS6 வாகனங்களில் என்னென்ன சென்சார்ஸ் இருக்குது, என்னென்ன ஆக்சுவேட்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஸ்க்ரீனாக அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி ப்ளே ஆகும். தேவைப்படுறவங்க அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம்.